Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா அடமானம், இப்போ வந்து பார்த்தோன்னா அடமானம் வைக்கிறது சேட்டுக்கல்ல இல்லை பேங்க்கில் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடமானம் வச்சுருவாங்க. அந்த நகை வந்து மீட்டவே முடியாது, என்ன பண்ணாலையும் மீட்டவே முடியாது. அப்போது மீட்ட முடியலன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் தவிக்கிறாங்க மக்கள். உடனே இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ நிறைய வச்சிடுறோங்க, பவுனு கணக்கு வச்சிடுறோம். இதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு பொருளை ஒன்று ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு நகையை மீட்டு நான் சொல்கிற நேரத்தில் எட்டுன்னு வந்து வச்சுட்டுங்கன்னா கண்டிப்பாக உடனுக்கு உடனே அந்த நகை எவ்வளோ பெரிய நகை இருந்தாலும் மீட்டுடலாங்க. இது உண்மையை, இதெல்லாம் அற்புதமான ஒரு விஷயம். இது வந்து இதை நீங்கள் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் சுக்கிர ஓரை, அந்த ஓரையில் அந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு ஒரு தங்க நகையை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மீட்டுருங்க. மீட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேட்டுக்கல்லிலும் நிறைய விஷயம் இருக்கும். சேட்டுக்கல்லில் கூட பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணாலையும் நகத்தை மூட்டவே முடியாது. பேங்க்லேயும் சில இதுலேயும் மூட்டவே முடியாது. அதை வாங்கிட்டு வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிடுங்க. மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு என்ன பண்ணுறேன்னா வீட்டில் பீரோவில் வந்து ஒரு பீரோவில் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா மண் பானை இல்லை மண் செட்டிக்கு மேலே மூடி இருக்கும் பாருங்கள், இல்லை ஒரு சொம்பு மண் பானை மாதிரி வரும், அது இருக்கும். அப்படி இல்லைன்னா பட்டு துணி நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பட்டு துணியில் வந்து மஞ்சள் பட்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து அது மேலே வச்சுருங்க. அதை வச்சுட்டு அது கூட வந்து பார்த்தோன்னா மூலிகை வந்து நான் சொல்லுவேன்ல, சென்னை உருவி மூலிகைன்னு இருக்கும் பாருங்கள். அந்த வேறு ரோட்டோரம் எங்கே இருக்கும், அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை இப்போ எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து மந்திரமே அது ஜபிக்கலாம் கூட பரவாயில்ல, மந்திரவாதிங்க மட்டும்தான் அதை மந்திரம் ஜபிச்சு எடுக்கணும். ஆனால் பாமர மக்களுக்கு கணக்கே கிடையாது. அந்த வேரை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் பூசிடுங்க. மஞ்சள் பூசிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா துணியை சுற்றி அந்த பீரோவில் அதை வச்சுருங்க. நகை ஒரு நகை மூட்டை அந்த இடத்துல, அது ஒன்று. அடுத்து வந்து சீதேவி செங்கலி நீர், அது ஒரு மூலிகை. அதுவும் பார்த்தோன்னா ரோட்டோரம் இருக்கும். அதையும் அதே வேரை எடுத்துகிட்டு வேரை மட்டும் எடுத்துன்னு வந்து மஞ்சள் பூசி வச்சுருங்க. இந்த ரெண்டும் வந்து பார்த்தோன்னா லட்சுமிக்கு சம்மந்தப்பட்டது. இந்த ரெண்டு கூட வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தாமரை விதை ஒரு 3 அப்படியே எடுத்துங்க. அதை எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஒரு நெகை தேய்பிற அஷ்டமியில் இந்த ஒரு நெகையை நீங்கள் எடுத்துகிட்டு அந்த மூட்டுட்டு வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உடனே என்ன பண்ணணும்னா இந்த வேறுங்க இதை என்ன பண்ணோம் வசி பண்ணோம். அந்த தங்க நகைகள் கடைட்டு இந்த தேய்பிறைப்பில் அஷ்டமியில் ஒன்று எப்படியாவது கஷ்டப்பட்டு மூட்டுட்டுனா திரும்ப அந்த நகை என்ன பண்ணணும்னா திரும்ப இன்னொரு நகை நம்ம மூட்டணும்னா அதுக்குண்டான பணம் இதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கும். நீங்கள் அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல சேஃப்டி பண்ணின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உடனே உங்களுக்கு ஒவ்வொரு நகையும் மீட்டுட்டு வந்துடணும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது, தாந்திரம் இருக்குது. நீங்கள் அதே வந்து பார்த்தோன்னா இது கூட வந்து பார்த்தோன்னா நீங்கள் செல்வம் நிறைய வரணும். ஏன்னா செல்வம் வந்தால் தானே நீங்கள் நகை போய் மூட்ட முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியும். இல்லை வேலை நிறைய கிடைக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு பரிகாரம், இந்த பரிகாரம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று லட்சுமி நாராயண கோயிலில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நெய்யில் வந்து தீபம் போடுங்க. நெய்யில் தீபம் போட்டு நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா துளசி எடுத்துங்க. துளசி சாறு ரவை ஒரு கொஞ்சம் துளசி சாறு இல்லைன்னா துளசி விதை அதில் போட்டுட்டு நீங்கள் விலை கொளுத்திட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கூடு சீக்கிரம் அதுக்குண்டான பணம் உங்களுக்கு கிடச்சிரும். இது வந்து லட்சுமி நாராயண கிட்ட நீங்கள் அதை பண்ணின்னு வந்தாங்கன்னா உடனே வரும். அதே மாதிரி லட்சுமிக்கு வந்து நீங்கள் துளசி போட்டுட்டு வந்தாங்கனாலையும் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து சொர்ண பைரவர் கோயிலான கூட போகலாம். ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் பிடிக்கும் இல்லையா? சொர்ண பைரவர் கோயிலான போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதே மாதிரி நெய் தீபம் போட்டு அவருக்கு வந்து என்ன பண்ணுன்னா வில்வ இலைன்னு இருக்கு பாருங்கள், வில்வ இலை அந்த பொடியை எடுத்துன்னு வந்து அந்த விளக்கில் போட்டுருங்க. விளக்கில் போட்டு கண்டினியூ தீபம் போட்டுன்னு வந்தாங்கன்னா அதுக்குண்டான உங்களுக்கு தேவையான பணமும் கிடைச்சிரும். அதை வச்சு கூட நீங்கள் மூட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா கணபதி, செல்வ கணபதி. செல்வ கணபதி நம்ம சொல்லவே தேவையில்லை. செல்வத்தை வாரி வள்ளல் தூக்கி கொடுக்கக்கூடியவர். அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவருக்கு உகந்த சங்கட சதுர்த்தி இந்த மாதிரி நாட்களில் அவருக்கு வந்து தேங்காய் நெய்யும் ரெண்டும் கலந்துட்டு அவருக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? அவருக்கு ஒரு மூலிகை இருக்குது, அருகம்பில்லு. அருகம்பில்லு ரொம்ப சக்தி வாய்ந்தது. அருகம்பில்லு போடலாம். அவருக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சது வில்வ இலையும் அவருக்கும் பிடிக்கும். அருகம்பில்லு ஒரு ரவையும் வில்வ ஒரு ரவை அதில் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் நெய்யும் கலந்து எனக்கு செல்வம் நிறைய கிடைக்கணும்னு வேண்டிட்டு அதை தீபம் போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் பணம் சேர்ந்துடும். அந்த பணம் சேர்ந்ததும் ஒவ்வொரு தேய்பிற அஷ்டமியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுக்கிர ஓரையில் போயிட்டு ஒவ்வொரு நகையும் மூட்டுட்டு வந்து வை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிரந்தரமாக எல்லா நகையும் நீங்கள் கண்டிப்பாக உடனே மீட்டுடலாம். இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் போய் சேட்டுக்கல்ல வச்சாலையும் வர்றதில்லை. ஏன்னா சேட்டுக்கு தாந்திரிகம் சொல்லவே தேவையில்லை. சேட்டுக்கல்ல தாந்திரிகத்தில் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் நகை வச்சுன்னா அதிலேருந்து எடுத்துனே வர முடியாது. ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரம்லாம் நிறைய பண்ணுவாங்க. மறைமுகமாக பண்ணிவிட்டு யாரும் அவ்வளோ டக்குன்னு வந்துனே இருக்கணுன்ற மாதிரி இருக்கும். பேங்க்கில் சொல்ல தேவையில்ல, பணம் தான் உடனே மூட்டுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி நீங்கள் நிறைய ஒரு விஷயங்கள் இருக்குது. இதை வந்து தேய்பிற அஷ்டமியில் கண்டிப்பாக நீங்கள் பண்ணின்னு வந்தாங்கன்னா எப்படியாப்பட்ட நகையும் உடனே ஒவ்வொரு நகையும் மீட்டு எடுத்துன்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ நகை இருந்தாலும் சரி உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. உடனே நகை வந்தால் வீட்டில் என்ன வரும், உடனே மகிழ்ச்சி வந்துடும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கடன் வாங்கி இந்த நகை வாங்கி கடன் வாங்கி வாங்கி நகை எடுக்கக்கூடாது. பணம் இருந்தால் நகை வாங்குங்க. ஏன்னா நகைன்றது வந்து பார்த்தா தங்கன்றது ஒரு நம்ம வந்து அதிகமாக ஆசைப்படக்கூடாது. இந்த தங்கங்க ஆசைப்பட்டு கடத்தை வாங்கி வாங்கி இதுட்டுங்கன்னா வட்டிக்கு வச்சு அப்படி இப்படி பண்ணியெல்லாம் வாங்காது. தயவு சொன்ன பணம் இருந்தால் சேஃப்டிக்காக அது வாங்குங்க, புரியுதுங்களா? அதே ஒரு பொருட்டை எடுத்து நிறைய யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அடமானம் வச்சு அதை மூட்டி இது மூட்டவே முடியாது. அதனால் தயவு சொல்லிட்டு சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக வாங்குங்க. கம்மியாக வாங்கிட்டு உங்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையான நகையை வாங்கி ஒவ்வொரு தேய்பிற அஷ்டமியில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுக்கிர ஓரையில் கண்டிப்பாக அதை மூட்டுட்டு எட்டுன்னு வந்து வீட்டில். இன்னொன்று பார்த்தோன்னா சுக்கிர ஓரை நீங்கள் எப்படி தெரியும்னா காலண்டரில் பாருங்கள். சுக்கிர ஓரையிலன்னா நீங்கள் அங்கே போய் அந்த ஓரையில் நீங்கள் மூட்டணும். இங்கேருந்து போகும்போதெல்லாம் கணக்கு கிடையாது. அங்கே போய் நகை கடையில் இல்லை பேங்க்லேயே சுக்கிர ஓரை கரெக்டாக அந்த டைமுக்கு நீங்கள் வந்து என்ட்ரி போட்டுருங்க.
சில பேர் அங்கேயே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். ஏன் சமயம் இந்த மாதிரி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுதுன்னு நீங்கள் போயிட்டு ஒரு சலான் கட்டி ஒரு பணமோ இல்லை ஒரு கொட்டேஷனோ அன்றைக்கி அப்போ போட்டுருங்க. அப்போ போட்டோன்னாவே நீ கொஞ்சம் சுக்கரவாரம் லேட்டாக கைக்கு வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம அந்த டைமில் போய் ஒரு என்ட்ரி போட்டுடணும். அப்போது உள்ளே போய் ஒரு என்ட்ரி போட்டு சலான் கட்டி கொஞ்சம் பணத்தை கட்டிடுங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னா அந்த ஓரையில் கண்டிப்பாக உடனே உங்களுக்கு எல்லா நகையும் மீட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சிரும். அதனால் நீங்கள் இனிமேல் இதை பயன்பெறுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.